Before that, the location is far bigger.
No, we stayed here when that was
நிலையம் இப்பொழுது திருமுறை பாராயண வழிபாடோடு ஆரம்பமாகும்.
சொல் அகுதறிவீயாது இருப்பதும் தமக்கு உய்வினை நாடாது கைவினை செய்து எம் பிற கண்டோம். சிவ சிவஞானோ ஞானம் உணர்வகையில். திருச்சிற்றம்பலம். நம.
காலமாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு பல உதவிகளை பல வழிகளில் செய்திருக்கின்றார். அவற்றில் சில புற்றுநோய் விடுதி அமைத்தல், கண் சத்திர சிகிச்சை பிரிவு கூடம் அமைத்துக் கொடுத்தல் என்பன குறிப்பிடத்தக்கவை. இதைவிட முக்கியமானது பொருளாதார இடர் தீவிரமாக இருந்தபோது, அத்தியாவசியமான மருந்துகளுக்கு தட்டுப்பாடுகள் இருந்தபோது அவற்றை கொள்வனவு செய்து இந்த மக்களுக்கு கொடுப்பதற்கு பேருதவியாக இருந்தவர். முக்கியமான நிலையம் திறந்து வைப்பதற்கும் முக்கியமான காரணியாக இருக்கிறார்.
எங்களுடைய கலாச்சாரத்திலே மூதாதையரை வழிபடுவது, அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவது என்பது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு பங்கு. சைவர்கள் காசி ராமேஸ்வரம், கதிர்காமம், கீரிமலை என்று சொல்லி மூதாதையரை வழிபடுவார்கள். கிறிஸ்த சமயத்தவர்கள் தவறாது கல்லறைக்கு சென்று மலர் வளையமோ மலரிட்டு மூதாதையரை வழிபடுவார்கள். பௌத்தர்கள் கூட பிரித்தோதி தானங்களை கொடுத்து ancestral worship செய்வார்கள். ஆனால் இன்று நடந்த இந்த வழிபாடு புகழ் பூத்த எங்களுடைய மூதாதையர் எஸ்.ஆர். கனகநாயகம் ஐயா அவர்களுக்கு அவருடைய குடும்பம் செய்த ஒரு பெரிய ஒரு ட்ரிபியூட். அதிலும் ஆனந்தம் என்னென்று சொன்னால், ஒரு மூன்று ஜெனரேஷன், 3 ஜெனரேஷன் பிரசன்ஸ் here. அது ஒரு பலம். என்னென்று சொன்னால், இப்பொழுது நாங்கள் புலம்பெயர் சமூகத்தில் பார்க்கிறோம், பெரியவர்கள் வந்து நாட்டுப்பற்றோடு செய்து போட்டு போகிறார்கள், அடுத்த தலைமுறைக்கு அதை கையளிப்பது வலு குறைவாக இருக்கின்றது. எனவே கனகநாயகம் ஐயா son and grandson, they all here to continue the legacy, and thank you so much for your generosity.
Thank you for his sister and the whole family. What they did is a landmark and a noble thing. அடுத்ததாக எங்களுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய ஆர் திருமுருகன் ஐயாவும் சிவபூமி அறக்கட்டளையும் இந்த மருத்துவத்துறைக்கு அவருடைய பங்களிப்பு இன்று நேற்று ஆரம்பித்தது இல்லை. முதல் முதல் அவருடைய சமய பிரசங்கியாராக லண்டனுக்கு சென்று முதலாவது பிரசங்கம் வைத்த நேரமே கடுமையான யுத்தமான நேரத்திலே வைத்திய கலாநிதி டாக்டர் குகதாசன் அவருடைய சிவபூமி ட்ரஸ்டிலே ஒரு ட்ரஸ்டி அவருடைய விண்ணப்பத்துக்கு ஏற்ற அங்கு அவர் தனக்கு ஒரு உண்டியல் வைத்து அதில் கிடைத்த காசு அவ்வளவத்தையும் கொண்டு வந்து கண் சத்திர சிகிச்சை நிலையத்தினை யாழ் வைத்தியசாலையிலே ஆரம்பித்து வைத்தார். இது ஒரு நோபல் திங். அன்று ஆரம்பித்த பணி அண்மையில் கூட எங்களுடைய சபாநாயகர், பழைய சபாநாயகர் கரு ஜெயசூர்யா அவர்களுடன் கதைத்துக் கொண்டிருக்கும் போது அவர் சொன்னார், அவர்களுடைய குடும்பத்திலே ஒரு மகள் புற்றுநோயால் இறந்து விட்டார். அவருடைய ஞாபகார்த்தமாக மகரகம ஹாஸ்பிட்டலிலே ஒரு சில்ட்ரன்ஸ் வார்டும் ஒரு ஹாஸ்பிஸ் மாதிரி கட்டியிருக்காங்க. They want to keep the children comfortable in the last days. அப்போ எனக்கு நான் நினைச்சேன் அது ஒரு பெரிய ஒரு காரியம் அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்று சொல்லி நான் உண்மையிலேயே மனம் விட்டு பாராட்டினேன். இரண்டுக்கு பாராட்டினேன். அவர் கங்க்ராச்சுலேட் பண்ண ஒரு வயது வரை அவர் பாலிடிக்ஸில் இருந்து ரிட்டையர் பண்ணதுக்கு. ரெண்டாவது வந்து you did a noble thing for the community என்று சொல்லி. அப்போ அவருடைய மகன் ஒரு வைத்திய நிபுணர் சொன்னார், No, no, sir, the first hospice opened in Jaffna by Dr. R. Thirumurugan. I was shocked. நான் கேனுக்கு போய் வாரன் லண்டன் அவர்கள் ஃபண்ட் பண்ணி அவர் காணியை கொடுத்து அதை தொடங்கி இருக்கிறாண்டா. What a noble thing this man was doing all these years. So we salute that and we want God's blessing to இறைவனுடைய ஆசீர்வாதம் என்றும் அவருக்கு கிடைக்க வேண்டும். இவ்வாறான.